அரசியல் களம் உங்களை அன்போடு வரவேற்கிறது. நேற்று இரவு 1:30 மணிக்கு, 1 மணி அந்த மிட் நைட்டில் எண்ணூர் பகுதியில் விஷவாயு கசியுது, எல்லாருக்கும் இருமலாக இருக்குது, மூச்சு விட சிரமப்படுறாங்கன்ற மாதிரியான ஒரு ஃபோன் கால் வருது. ஃபோன் கால் வந்த உடனே என்னடா இது இந்த நேரத்தில் இங்கேருந்து உறவினர்கள் இருக்காங்கங்க. அங்கேருந்து கால் வரும் பொழுது என்ன இந்த டைமில் இப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு எனக்கு ஒன்றுமே புரியலை. ஏன்னா நேற்று எண்ணூர் சென்று தங்குவதாகவே இருந்தது. பார்க்க போனால் நம்ம சுயநலமாக சொல்லலை, அங்கே வாழக்கூடிய மக்களின் நிலை என்ன யோசிச்சு பாருங்க. ஒரு நாள் போயிட்டு வர்றதுக்கு நான் யோசிப்பேன். ஒரு நாள் ரயில்வே ஸ்டேஷனில் உட்காந்துட்டு இருக்கும்போது அந்த புகை போயிட்டே இருந்தது. போகும்பொழுது யோசித்தேன், இந்த நிறுவனத்திலிருந்து புகையை கிட்டத்தட்ட ஒரு 400-300 அடி இருக்கும்னு நினைக்கிறேன் ஹைட்டு, மேபி, பட் கன்ஃபார்மாக தெரியல. அவ்வளோ ஹைட்டில் விட்டு அங்கேருந்து போகுது. ஸோ அது ஒரு வேளை கீழே கசிவு ஏற்பட்டதுன்னா காற்றில் மாசு எப்படி கலக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு திங்கிங் வந்தது. அப்போ நான் யோசிச்சுட்டு மேக்ஸிமம் எண்ணூர் போகிறத அவாய்ட் பண்ணணும், பசங்களும் போகக்கூடாது அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருந்தோம். பட் ஆஃப் இயர்லி லீவ் வந்திருக்கு, போகணுன்ற ஐடியாவில் இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு தகவல் சொல்கிறாங்க. எண்ணூரில் இருக்கக்கூடியவர்கள் இரவு நேரத்தில் தங்காமல் அங்கே தங்காமல் அங்கேருந்து ஒரு 4-5 கிலோமீட்டர் தாண்டி இருக்கக்கூடிய உறவுகள் வீட்டுக்கு போயிட்டு தங்குறாங்க, பாதிப்பு ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறை அதிகாரி கூட வெளியே வந்துட்டு மூக்கை பொத்திக்கிட்டு அப்படி ஒரு ஆபத்தில் இருக்காங்க. கிட்டத்தட்ட பல ஆம்புலன்ஸ் வந்து வீட்டுக்கு போய் மூச்சு விட சிரமமாக இருக்கவங்கள போயிட்டு வீட்டு ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போயிட்டு ட்ரீட்மெண்ட் கூப்பிட்டு போகிறாங்க. இப்போ நம்மளுடைய கேள்வி என்னன்னா, எண்ணூர் பொதுமக்கள் வாழ்வதற்கு தகுதியற்ற ஊராக மாறி வருகிறதான்றதுதான் கேள்வி. அங்கே இதே போன்ற எல்லா தொழிற்சாலைகளுமே வந்துகிட்டு இருந்தா தொழிற்சாலைகளின் கூடாரமாக இருக்குமே தவிர மக்கள் வாழ்வதற்கு சரியான பகுதியாக இருக்காதுன்றது தான் நம்மளுடைய அச்சமாகவே இருக்கு. சரி, அங்கே வாழக்கூடிய மக்களுக்கு என்ன கொடுப்பாங்க? இல்லை, இப்போ அவர்களுடைய நிரந்தரமாக வாழக்கூடிய அந்த இடத்தை விட்டு அவர்களால் வெளியேற முடியாது. அங்கே இருக்கக்கூடிய நிறுவனங்களை எங்கே மாற்றுவாங்க? இதெல்லாம் பயங்கரமான கேள்விகள். இது எல்லா கேள்விகளுக்கும் நடுவில் இன்று அந்த வாயு கசிஞ்சது இல்லையா, அதன் மூலமாக பாதிக்கப்பட்ட மக்களின் எண்ணிக்கை பல நூறை தாண்டுது. அந்த பெரிய குப்பமாக அந்த பகுதியை இருக்கக்கூடிய மக்கள்லாம் சொல்கிறாங்க. ஆனால் எந்த நிறுவனத்திலிருந்து இந்த விஷவாயு கசிஞ்சது? இப்போ கண் எரிச்சல், மூச்சு விட சிரமம் ஏற்படுறாங்கன்னா அது என்ன மாதிரியான வாயு? நல்ல வாயுவா? ஆக்சிஜனா கசிஞ்சது? இல்லை, ஏதோ ஒரு விஷவாயு கசிஞ்சிருக்கு. அந்த விஷவாயு கசிந்த நிறுவனம் எது? அந்த தவறை ஏற்படுத்தி தற்செயலாக நடக்கிற விஷயம்ன்றது ரெண்டாவது.
தன்னுடைய தவறை ஏற்படுத்திய அந்த அந்த இவ்வளோ பெரிய பாதிப்பை ஏற்படுத்திய அந்த நிறுவனம் எது? அந்த நிறுவனத்தை பூட்டி சீல் வைப்பார்களா? பெரிய கேள்வியாக போட்டு புள்ளி வைக்கலாம். இதற்கான வாய்ப்புகள் கிடையவே கிடையாது. அந்த நிறுவனத்தை நிரந்தரமாக மூடுவார்களா? வாய்ப்பே இல்லை. எந்த நிறுவனத்திலிருந்து அந்த விஷவாயு கசிஞ்சுது? இது குறித்து ஆராய்வதற்காகவே இன்று எண்ணூர் செல்வதற்காக இருக்கிறோம். ஒரு விஷயம் நம்ம கிளியராக புரிஞ்சுக்கணும். இதோட பாதிப்பு எந்த அளவிற்குன்னா பல உயிர்கள் பலியாவதற்கு கூட வாய்ப்புகள் இருக்கு. நான் சொல்லுவேன், அந்த பகுதியில் வாழக்கூடியவர்கள் கிட்டத்தட்ட பல பாதிப்புகளை சந்திக்க இருக்காங்க. என்ன மாதிரி பாதிப்புன்னா அதை நம்ம யோசிச்சு கூட பார்க்க முடியாத பாதிப்புகள்லாம் இருக்கு. நான் 60 வயசுல இறக்கக்கூடியவர்கள் 40 வயசுல இறந்துருவாங்க. இதெல்லாம் நம்ம இதனால தான் நம்ம யோசிக்க மாட்டோம். பட் நீங்கள் பாருங்களேன், வெளியே போகக்கூடிய அந்த புகை இருக்கும், அந்த புகையுடைய கருப்பாக இருக்கும், பயங்கரமாக இருக்கும். ஆனால் இந்த மாதிரி மாசு கட்டுப்பாடுகள் ஏற்படக்கூடாதுன்னு பல விஷயங்களை போராடி இருக்கோம், பல எதிர்ப்புகளையும் சந்திச்சிருக்கோம். பல நிறுவனங்கள் நம்ம மீது காழ்ப்புணர்ச்சியோட இருந்திருக்காங்க. இதெல்லாம் பார்த்துட்டு தான் இருக்கோம். எதையும் தாண்டி மக்களுக்காக களத்தில் என்றும் நிற்போம் என்ற ஒரு உறுதிமொழியை கொடுத்துவிட்டு திரும்பவும் சொல்கிறோம், எண்ணூர் பகுதி மக்களின் உயிருக்கு அரசு உத்தரவாதம் கொடுக்க வேண்டும், அவர்களுடைய பாதுகாப்பை உறுதிப்படுத்த வேண்டும் என்ற ஒற்றை கோரிக்கை வைத்து நேரடியாக களத்தில் சென்று சந்திக்கிற நன்றி அருமை உறவுகளை மற்ற நேரில் சந்திப்போம். ஜெய்ஹிந்த்.